அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தர்மம் கேட்காதீர்கள் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு இந்த இதை கூறினார்கள்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செல்வந்தருக்கும் நல்ல உடல் வலிமையும் ஆரோக்கியம் உள்ளவருக்கும் தர்மம் பெற அனுமதி இல்லை என்று கூறியிருக்கின்றார்கள். இப்னு மஜா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, ஏன் இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? இவர்களுக்கு தர்மம் கொடுத்தா ஏழைகளுக்கு கொடுக்காமல் போய்விடும். செல்வந்தராக இருப்பார் இவர், சரியாக கஞ்சத்தனம் உள்ளவராக இருப்பார். கஞ்சத்தனத்திலும் கடும் கஞ்சராக இருக்கக்கூடியவர் தர்மத்தை வாங்கக்கூடியவராகவும் இருப்பார். அந்த அடிப்படையிலும் மற்றும் நல்ல வலிமையும் ஆரோக்கியமும் உள்ளவராக இருப்பார். இவர்கள் வேலைக்கு செல்லாமலும் பொடுபோக்காக திரியக்கூடியவர்களாகவும் அடுத்தவர்களிடத்தில் தர்மங்கள் பெறக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கும் கொடுக்க கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இந்த தர்மம் என்பது ஏழைகளுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். வலிமை மிக்கவர்களாக வந்தவர்களுக்கும் நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்களாக வந்தவர்களுக்கும் கொடுப்பதற்கு அனுமதில்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதுபோலவே செல்வந்தர்களுக்கும் கொடுக்கக்கூடாது என்று கூறியிருக்கின்றார்கள். இதை நாம் உணர்ந்து தர்மங்கள் செய்யக்கூடிய நன்மக்களாக உங்களை எங்களை அல்லாஹு ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லிக் கொள்கின்றோம். அல்லாஹு நம் அனைவர்களுக்கும் இந்நாளை வரக்கூடிய நாளை நன்னாளாக ஆக்கி அருள் புரிய கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.